இந்த நிகழ்ச்சியில் திமுகவின் முன்னணி பேச்சாளர் திரு saitai சாதிக் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம் சாதிக்.
வணக்கம்.
ஆட்சி மாறினாலும் காட்சி மாறினாலும் நான் கருணாநிதி தான் கருணாநிதி தான் பேசுறேன் மரியாதையோட. இதுலலாம் இவ்வளவு கோவம் வருது. சீமானே என்னென்ன பேசுறாரு அதுக்கெல்லாம் கோவம் வரல. பச்சை பச்சையா பேசுறாரு அதுக்கெல்லாம் கோவம் வரல.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ?
ஒருத்தன் இவ்வளவு அயோக்கியனா இருக்கிறான், பொம்பளை பொறுக்கியா இருக்கிறான்,
யார சொல்றான்? உன்னதான் உன்னதான் குடி சொல்றான்,
ஃபோர்ஜரி பண்றான், மக்களை ஏமாத்துறான், மக்களை திசை திருப்புறான். அவ்வளவு பெரிய அயோக்கியன் ஏன் ஏன் விட்டு வேடிக்கை பாக்குறீங்க?
ஆஹா, என்ன ஒரு உயர்ந்த உள்ளம்.
இது முதல்ல இந்த கேள்வி எல்லாமே வந்து அவர் கூட இருக்கிற தம்பிகள் புரிந்து கொள்ள வேண்டியது. ஏன்னா எங்கள் சீமான் யாருன்னு தெரியும். இதே ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறு சென்னை சைதாப்பேட்டை தேரடியில திமுக மேடையில் ஏறி திமுக ஓட்டு கேட்டவர் தான் சீமான்.
ஆமா, அப்ப கலைஞர் கலைஞர் கூப்பிட்டா.
ஆமா, ஓகேங்களா? பச்சோந்தியை விட வேகமாக நிறமாறக்கூடிய ஜீவன் உலகத்துல ஒண்ணு இருக்கு என்று சொன்னால் அது சீமான் தான்.
சூடு நோ சொர்ணை நோ ப்ராப்ளம் is brand.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க? என்ன என்னையா
புரியுதுங்களா? இவ்வளவு அயோக்கியத்தனத்தை, இவ்வளவு பச்சோந்தித்தனத்தை, இவ்வளவு கேவலத்தை, இவ்வளவு திருட்டுத்தனத்தை இதையெல்லாம் கூட செய்து பட்டவத்தனமாக வெளியே வந்த பிறகு, ஊடகத்தில் வந்த பிறகு, தொலைக்காட்சி விவாத பொருள் ஆன பிறகு, மக்கள் காரி துப்பிய பிறகும் அவர்கள் பின்னால் சில தம்பிமார்கள் இருக்கிறார் என்று சொன்னால் தலைவன் சொன்னா பூரிப்படையணும், ஒரு மரியாதை கிடைக்கணும், ஒரு எழுச்சி உண்டாக்கணும், அவன் பின்னால் போவதில் பெருமையா கருதணும். ஆனால் சீமான் என்று சொன்னாலே ஆபாசம், அசிங்கம், அவமானம், காமம், கேடுன்ற பொழுது
நீ எல்லாம் ஒரு மனுஷன், இது உனக்கு கேவலமா இல்ல?
எதை நம்பிக்கையில அவங்க பின்னாடி போறாங்கன்றத நீங்கள் நானும் அலசி ஆராய்ந்து விவாதம் நடத்துவதை விட அவர் பின்னால் சென்று வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தம்பிமார்களும் சிந்திக்க வேண்டிய விஷயம்.
அதுக்கெல்லாம் கன்றி பொருட்டுங்க, இதெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க.
ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த கள்ள குழந்தை தான் சீமான், நாம் தமிழர் இயக்கம்.
அவன் வந்துடக்கூடாது. பிஜேபியின் பி டீம், அந்த பிஜேபியின் முகம். இந்த மூத்த ஏதாவது பிஜேபி முகம் சொல்லுவானா? B team B team B team நாங்க கபடி டீம் கால்பந்து டீம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். பி டீம்னு வெறி வந்துருச்சு. எடுத்தேன் சரிப்ப பிச்சு புருவன்ட்டேன்.
மச்சான் பேசுறேன், என்னடா தப்பா பேசிட்டு நானு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு?
என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு சொல்ற? பெரிய சண்டையில என்ன தைரியத்தில்
விட்றா விட்றா. விட்றா, தெரியாம சொல்லிட்டு போடா போடா.
நாம் தமிழர் இயக்கம் என்ற பேர் எப்படி கிடைச்சதுன்னு மாலை முரசு ஐயா பாலசுப்ரமணிய தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவு போட்டிருக்கிறார்.
என்ன என்ன பதிவு போட்டாரு?
இந்த நாம் தமிழர் என்ற பெயரை சீமானுக்கு வாங்கி தருவதற்கு குருமூர்த்தியும் சோவும் என்னிடத்துல பேசினார்கள்.
சிரிப்பு வேற.
நான் முதல்ல இருந்தே சொல்றோம், இது பிஜேபி கள்ள குழந்தை, பி டீம் பி டீம்னு.
நல்லா பாத்துக்கோங்க. ஆர் எஸ் எஸ் கைகூலியை பார்த்தது இல்ல, நல்லா பாருங்க. இவர் தாங்க ஆர் எஸ் எஸ் கைகூலி.
டேய், இதான்டா உண்மை, இதைத்தானடா நான் இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
எப்பொழுதுதான் பாஜக பிரச்சனை வருகிறதோ, எப்பொழுதுதான் அண்ணாமலைக்கு பிரச்சனை வருகிறதோ, எப்பொழுதுதான் மோடியின் எதிர்ப்பு தமிழ்நாட்டில் தலை தூக்குகிறதோ, எப்பொழுதுதான் பிஜேபி சிக்கல் வருகிறதோ, எப்பொழுதுதான் மத்திய அரசு தவறான திட்டத்தை சட்டத்தை தமிழ்நாடு கொண்டு வருகிறதோ, அப்பொழுதுதான் டைவர்ட் பண்றதுக்கு ஒரு துடுப்பு சீட்டு, ஜோக்கர் சீட்டு தான் seeman.
இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
சரி,
சூரியனை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி நினைச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆள் தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியலங்க சார். ஆமாங்க சார்.
நான் திமுக கட்சிக்காரன் இல்லை. நான் ஏன் நினைக்கிறேன், ஏன் சொல்றேன்னா, அரசியல் களத்தில் ஒரு நாகரிகம் ஒன்று இருக்கு. அந்த நாகரிகத்துக்கு அப்பாற்பட்டு மூத்த தலைவர்களை அவங்களோட பிறப்பை பற்றி அசிங்கமாக பேசுறது, செருப்பு தூக்கி காட்டுறது, கண்டபடி பேசினே போயினே இருக்கிறாரு. இந்த நாட்டு மக்களும் எல்லாரும் பார்க்குறாங்க, என்னடா இவ்வளோ வல்கரா பேசுகிறான், எல்லாம் பண்ணுறான், எதுவுமே பண்ண முடியல. ராஜீவ்காந்தி நான் தான் கொலை பண்ணன்றான், ஒன்றிய அரசும் வேடிக்கை பார்க்குது, மாநில அரசும் வேடிக்கை பார்க்குது. இந்த மாதிரி ஒரு குப்பனம் சுப்பனம் சொல்லியிருந்தா விட்டுருப்பாங்களான்னு எல்லாரும் கேட்குறாங்க.
இருக்கிற ஓட்டைகளை வச்சுதான் இதோ ஆதிசேஷன் மாதிரி ஆளுங்க வக்கீல் தொழிலை விட்டுட்டு மாமா வேலை பாக்குறாங்க.
நீங்க மாமா வேலை பாக்குறீங்கன்னு சொல்லிட்டாரு இவரு.
விடுதலை புலி இயக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியாவில் தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட இயக்கமா இல்லையா?
ஆமா, தடை செய்த ராஜீவ்காந்தி படுகொலை பிறகு தடை செய்தார்.
தடை செய்யப்பட்ட தடை செய்யப்பட்ட இயக்கம்னா அந்த கொடியையும் இந்த அமைப்புடைய தலைவர் படத்தையும் பயன்படுத்தக்கூடாது.
ஆமா,
ஆனா இங்க ஒருத்தர் வெளிப்படையா பயன்படுத்த மாட்டாங்க.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
பைத்தியங்க அவங்களாம்.
இப்படி ஆனதுக்கு அப்புறமா பைத்தியமானாரா, இல்ல பைத்தியம் ஆனதுக்கு அப்புறமா கழுத்து ஒரு பக்கமா இழுத்துக்கிச்சா?
பிரபாகரன் போட்டோ செட் பண்ணி பொழப்பு நடத்துவார். அதே பிரபாகரன் தூக்குல போடணும் எந்த கட்சி சொல்றதோ அந்த கட்சி போய் ஓட்டு கேட்பார்.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம்.
ஆக seeman என்பது ஒரு காமெடி பீஸ்.
என்னை சீரியஸாவே பார்க்க மாட்டீங்களா நீங்க?
போங்க சித்தப்பா, உங்க மூஞ்சில போய் யாராவது சீரியஸா எதிர்பார்ப்பாங்களா?
ஒரு பைத்தியக்கார கூட்டத்துடைய தலைவர், ஒரு சைக்கோ கூட்டத்துடைய தலைவர்.
அவன் எங்க இருக்கிறான்னு அவனுக்கே தெரியாம போய் அவனை விலங்கு போட்டு அவனை கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரி அட்மிட் பண்றங்க. தமிழ்நாடு பிழைக்கும். வேற என்ன பண்ண முடியும்? பைத்தியம் முத்தி போச்சுன்னா அதான் பண்ண முடியும்.
ஒரு பொண்ணை பலாத்காரம் பண்ணா அவன் பலாத்காரம் பண்ணேன்னு ஒத்துக்கிறான், அவன் பொண்டாட்டியும் ஒத்துக்குது, இந்த அரசும் ஒத்துக்குது.
இப்படி ஒரு கேடு கெட்ட ஈத்திர குடும்பத்தை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்ல.
அந்த பொண்ணு பாவம் கம்ப்ளைண்ட் கொடுத்து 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 பத்து வருஷமா ஆட்சியில் முடியல. சரி இப்பயோ நீங்களாவது பண்ணீங்க, கொடுத்து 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 பார்த்துட்டு அதை கடைசியில வாபஸ் வாங்கிட்டு போயிடுச்சு. அது அவனை தூக்கி உள்ள போட்டு மிதி மிதி மிதிச்சு எப்படா சொல்றேன்னு கேட்கறத விட்டுட்டு வேடிக்கை பாக்குறீங்க.
நான் பைத்தியம் ஆயிட்டேன், எனக்கு எதுவும் தெரியாது. போலீஸ் புடிச்சா கூட என் மேல கேஸ் கிடையாது. நீ பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண வேணாம், உன்னை பார்த்தாலே தெரியுது பைத்தியம் புடிச்ச குரங்குன்னு.
சீமானு இலங்கை போருக்கு அப்புறம் seeman வந்து ஒரு தனியார் ஊடகத்தை ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணாரு. அந்த நிகழ்ச்சிக்கு பணம் கொடுத்து யார் தெரியுமா? ராஜபக்சேவோட தம்பி.
அந்த நிகழ்ச்சிக்கும் பணம் கொடுத்தாரு, சீமானுக்கும் பணம் கொடுக்கப்பட்டது. இந்த விஷயம் தெரியுமா? அதை நான் வெளியே சொல்ல முடியாது, அதனால தான் உங்களுக்கு ரகசியமா சொல்றேன்.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே, நானாவது அடியில காந்தம் வச்சே, நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
எனக்கு எப்படி தெரியும் கேளுங்க.
எப்படி தெரியும்?
ஈழத்து போராளி ஒருத்தர் சொன்னார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதான் உன் தம்பிமார்கள் கேட்டு ஒருவேளை திடீர்னு சுரணை வந்து ஈழ உணர்வு வந்து பிரபாகரனுடைய மகன் கனவில் வந்து கண் முன்னால் வந்து இதன் மூலம் வெளியே வந்தால் சந்தோஷம்.
பாத்துக்கிட்டு இருக்க போடுறவன ரைட் ரைட் பார்க்கல படுக்கிறதுக்கு விளக்கம் வேறடா.
அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம் இது.
பச்சோந்திங்க பச்சோந்தி.
உன்னே மாதிரி அயோக்கியப்பட விடுறதே தப்புடா ரோட்ல.
சாரி
சாரி சொல்லாரா, சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா.
சாரி
மறுபடியும் சாரிங்கிறா, மறுபடியும் சாரிங்கிறா.
ஒரு விஷயம் தெரியுங்களா? இந்த பிஜேபி காரங்க ஆர்எஸ்எஸ் காரங்க நிற்கும் போது ரெண்டு முஸ்லீம் பொண்ணுங்க நிற்பாங்க கூட தொப்பி போட்டுக்கிட்டு. அதே மாதிரி தான் seeman.
அதே டெய்லர், அதே வாடகை.
நீங்க நல்லா கவனிங்க, அவர் பேசுறதெல்லாம் யார்கிட்ட பேசுறாரு? முழு பைத்தியம், அரை பைத்தியம்.
அது ஒண்ணு. அவர் சிரிச்சாருன்னா பக்கத்துல சிரிக்கணும்.
எல்லாரும் இப்ப சிரிக்கணும், இல்ல கடிச்சு விடுவேன்.
பேசிட்டு இப்படி இப்படி பின்னாடி பாப்பாரா?
அவரு கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்லிட்டு அவரே சிரிக்கிறாரு, அதுக்கு நாலு பேர் சிரிக்கணும்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையனா.
தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரையும் வடிகட்டின முட்டாளாய் வச்சிருக்கிறான் பாரு.
இவன் பேச்சை கேட்டு சிட்டில ஆயிரம் பேர் அழிஞ்சு போயிட்டாங்க.
ஈழத்தை பத்தி பேசுகிறவன், பிரபாகரனை பத்தி பேசுறவன், ஈழத்தமிழனை பத்தி பேசுகிறவன், தனி ஈழத்தை பத்தி பேசுறவங்க, இலங்கை இந்திய ராணுவத்தை இலங்கைக்கு அனுப்பினது யார் தெரியுமா? எம்ஜிஆர் தான் போய் கேட்கிறார். எம்ஜிஆர் ராஜீவ்காந்தி கிட்ட. ராஜீவ்காந்தி அனுப்பலாமான்றாரு. எம்ஜிஆர் ஆலோசனை சொல்றாரு, இலங்கைக்கு இந்திய ராணுவத்தை அனுப்புங்கன்னு சொல்றது யாரு?
பீஸ் கமிட்டியா?
ஆமா, அமைதிப்பட போது அனுப்ப சொன்னது யாரு?
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் போய் ரணகலம் ஆக்கினது இவங்க. ஆனா இந்த வெக்கமே எல்லாம் எம்ஜிஆருக்கு போஸ்டர் போடுவான், மாப்போசிக்கு போஸ்டர் போடுவான். ஆனா அந்த அந்த அமைதிப்படையை வரவேற்க மாட்டேன்னு சொன்ன கலைஞரை திட்டுவான். இந்த வரலாறு எத்தனை தமிழ் தெரியும்?
அந்த பொது அறிவு கூட தெரியாம ஒரு ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டுல வாழ்ந்திருக்கான இந்த புறம்போக்கு, இவனுக்கு ரசிகரா இருக்கணும், செருப்பு கொண்டு அடிக்க வேணாம்.
இன்னும் என் இன சொந்தங்கள், உங்களால் இயன்றதை எங்களுக்கு தந்து உங்கள் பிள்ளைகளின் கைகளை வலிமைப்படுத்துங்கள். இனமாகவும் பணமாகவும் நீங்கள் தான் எங்களுக்கு வலிமையாகவும் வளமாகவும் என் மக்கள் தான். மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த எங்களை நீங்கள் தொடர்ந்து ஆதரித்து வருகிறீர்கள். அது தொடரட்டும். நீங்கள் கொடுக்கும் இந்த வருமானம் காக்கும் நம் இனமானம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
ஐயோ சொல்றேன்.